உள்ளாட்சித்துறையில் நடந்துள்ள முறைகேடு தொடர்பாக அதிமுக ஆட்சி அமைத்ததும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் அவர் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆக அதிமுக ஆட்சியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை இந்த முதலமைச்சருக்கு. எப்படி உங்களுடைய ஆட்சியில இப்படி ஏதாவது சாதனைகள் புரிந்தார் என்று பார்த்தா எதுவுமே இல்லை. ஒரே ஒரு சாதனை பண்ணியிருக்கார். இந்தியாவிலேயே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. கடன் வாங்கி சாதனை படைச்ச அரசு திமுக அரசாங்கம். டாஸ்மாக் ஊழல் நல்லா தெரியும். டாஸ்மாக் கடைக்கு போனீங்களா பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. பாட்டில் விலையோட பத்து ரூபா கூடுதலாக கொடுத்தா தான் பாட்டில் கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் கொள்ளையடிச்சிருக்காங்க. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி. இந்த நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடித்த அரசு தொடர வேண்டுமா? ஊழல் அரசாங்கம் வேண்டுமா? இது நாம சொல்லல. இன்றைக்கு இடி இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அங்க போய் சோதனை செய்து முறைகேடு கண்டுபிடிக்கப்பட்டு இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். அதோடு உள்ளாட்சி துறையில பணியாளர் நியமிப்பது, அந்த உள்ளாட்சி துறையில பல துறையில லஞ்சம் பெற்றது. இன்றைக்கு இடி அதை கண்டுபிடித்து இந்த அரசுக்கு எஃப்ஐஆர் போட வேண்டும் என்று அறிக்கை சமைச்சிருக்கிறாங்க. இன்னும் அறிக்கையே அந்த அறிக்கைக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கல. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இடி கொடுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் எஃப்ஐஆர் பதிவு செஞ்சு சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு அரசு ஊழியர்கள் போராட்டம், தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அவர்கள் குறிப்பிட்டது பழைய ஓய்வு திட்டத்தை வழங்கும்னு சொன்னாங்க, அதையும் கொடுக்கல. அதே போல செவிலியர்கள் அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று. இதுவரை அவர்கள் போராடி போராடி கைது செய்யப்பட்டு அவர்களை சித்திரவதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ஒப்பந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்கள் நிரந்தர பணியாளராக நியமிக்கப்படுவார்கள்.
Tirunelveli மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching J Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G square artistic enclave.